Jai Sriram. நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடாசான் லக்ஷ்மி நாராயணன். தினமும் ஒரு தலைப்பு அப்படிங்கிற விஷயத்த இனிமேல் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம போட போகிறோம். இன்றைய தலைப்பு அப்படின்போது எல்லாருக்குமே என்ன கேட்குறோம், ஒரு ஜாதகர் வராரு ஒரு ஜோதிடர்கிட்ட, என்ன வந்து கேட்பாரு, எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்ற வருவார். இல்லை நல்லது நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு நாள் பார்ப்பாங்க, இல்லை எனக்கு பிரச்சனை அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்கும் வருவாங்க. எதனால் பிரச்சனை, இந்த பிரச்சனையை சரி செய்து கொள்ள நான் என்ன செய்யணும், இல்லை இந்த பிரச்சனை எது வரைக்கும் இருக்கும், எப்போ சரியாகும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ரொம்ப நாள் இருக்குது, தசா புக்தி சரியா இல்லை, இல்லை அந்தரம் சரியா இல்லை, அப்போ சரியான ஒரு நிலைமை இல்லை அப்படின்னும் போது இது சம்பந்தமான நான் எந்த மாதிரியான பரிகாரத்தை நான் செஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஜோதிடர்கிட்ட ஒரு ஜாதகர் வந்து கேட்பார் இல்லைங்களா. இதில் ஒரு விஷயம் ரொம்ப ஒரு மைனூட்டான விஷயம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதனால தான் நான் ஜாதகம் பார்க்கும்போதே என்கிட்ட ஒரு ஜாதகர்கிட்ட கேட்பேன், என்ன கேள்வி அப்படின்னு கேட்பேன். ஏன்னா கேள்வி தெரியுது, அதில் பன்னிரெண்டு பாவங்கள் இருக்கு. லக்ன பாவம் அப்படின்றது ஜாதகர், இரண்டாம் பாவம் அப்படின்னும் போது குடும்பம், தனம், வாக்கு. எனக்கு பொருளாதாரமே சரியா வரமாட்டேங்குதுங்க, பொருளாதாரம் வர்றதுக்கு பணம் வர வரத்துக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னும் போது அப்போது ரெண்டு விஷயத்துக்கு பரிகாரம் சொல்லணும். ஒன்று ஜாதகர் அப்படிங்கிற அந்த லக்னத்துக்கு உண்டான பரிகாரம், இரண்டாம் பாவத்துக்கு உண்டான ஒரு பரிகாரம். அப்போ ரெண்டு பரிகாரமும் வந்துடும். நான் போட்டித் தேர்வு எழுதுறேன், நான் முயற்சி பண்ணாலே எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னும் போது ஜாதகருக்கு உண்டான பரிகாரம், லக்ன பாவத்துக்கு பரிகாரம், மூன்றாம் பாவத்துக்கு உண்டான பரிகாரம். நான் வீடு கட்டணும் அப்படின்னும் போது நாலாம் பாவத்துக்கு உண்டான பரிகாரம், குழந்தை பேர் அப்படின்னும் போது ஐந்தாம் பாவத்துக்கு உண்டான பரிகாரம், கடன் நிவர்த்தின்னும் போது கடனுக்கு உண்டான பரிகாரத்தையும் சொல்லணும். அதே நேரத்தில் கடனுக்கு பரிகாரம் செஞ்சால் கடன் அடைஞ்சிருமான்னா அடையாது. கடன் அடையாததுக்கு என்ன பண்ணணும், இரண்டாம் பாவத்தை சரி பண்ணணும். இரண்டாம் பாவம் போது பொருளாதாரம், பண வரவு, பணம் வந்தால் கடன் அடைஞ்சிட போகுது, அவ்வளோதானே. அப்போது லக்ன பாவம், ஆறாம் பாவம், இரண்டாம் பாவம், இது மூணுத்துக்கும் சேர்ந்த மாதிரி பரிகாரத்தை சொல்ல வேண்டியிருக்கு. எனக்கு திருமணமே நடக்க மாட்டேங்குது, ஏன் காரணம்? அப்போ ஏழாம் பாவம், எனக்கு கோர்ட்டு கேஸ் பஞ்சாயத்து முடியணும், என்ன பண்ணணும்? எட்டாம் பாவம், எனக்கு பாக்கியமே இல்லைங்க. ஒன்பதாம் பாவம், எனக்கு தொழிலில் பிரச்சனை ஆகிறது, என்ன தொழில் பண்ணணும்? பத்தாம் பாவம், தொழிலில் லாபம் இல்லை. பதினோராம் பாவம், வெளிநாடு போகணும். பன்னிரெண்டாம் பாவம். அப்போது பன்னிரெண்டு பாவத்திற்கு உண்டான பரிகாரம் கண்டிப்பாக உண்டு. பாரம்பரிய ஜோதிடத்தில் மட்டும்தாங்க பர்ஃபெக்டாக இருக்க முடியும். இதுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் தெரியுமா? லக்னம் என்னன்றதை உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணுங்க. ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுங்க, யாரை கேட்டாலும் நீங்கள் சொல்லுவீங்க ராசி என்ன ராசினா, ஒருத்தர் சொல்லுவார் எனக்கு மேஷ ராசி, தனுசு ராசி, சிம்ம ராசி அப்படின்ட்டு ராசியை சொல்லுவாங்க. இப்போது லக்னம் என்னன்னு கேட்டால் யாருக்குமே தெரியல. லக்னமா என்னங்கன்றாங்க. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நவீன ஜோதிடம் சொல்கிறாங்க. அவங்களுக்கு அந்த ஜோதிடருக்கு உண்டான லக்னமே அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இது ரொம்ப சிரிப்பாக இருக்குது. ஏன்னா லக்னம் தான் நாம, அந்த ஜாதகரே லக்னம் தான். அப்போது அந்த லக்னமே தெரியலன்னா எப்படி இன்றைய காலகட்டத்தில் நான் வந்து சென்னையில் பிறந்தேன், இன்னைக்கு ஆஸ்திரேலியாவில் சிட்னியில் இருக்கேன், அதனால் சிட்னியில் தானே ஜாதகம் பார்க்கணும்னா அப்போ போடுங்க. இப்போ பிளேஸ் ஆஃப் பர்த்தை வந்து சென்னை போடாதீங்க, சிட்னின்னு போட்டு பார்க்க வேண்டியதானே. இல்லை மொபைல் இல்லை, மொபைலே இல்லைங்க, கையில் ஆப் இல்லை, மொபைல் இல்லை, போட முடியல, ஜாதகம் சொல்ல முடியுமா? ஒரு ஜாதகருக்கு ஒரு ஜோதிடர் ஜாதகம் சொல்ல வேண்டும் என்றால் ஜாதக நோட்டத்தை வந்து கொடுத்தா என்ன சொல்லணும்? ஜாதகம் பார்த்து கணித்து சொல்ல தெரிய வேண்டும், அவர் ஜோதிடர். ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்தா, ஐயா பிரிண்ட் அவுட் தாங்க யாருக்கு இந்தாங்க சொன்னால் பிரிண்ட் அவுட்டை பார்த்து ஜாதகம் சொல்லணும், அவர் தான் ஜோதிடர். இது பாரம்பரிய ஜோதிடரால் மட்டுமே முடியுங்க, வேற யாராலையும் முடியாதுங்க. எழுதி தரங்க, வேணா செக் பண்ணுங்க. நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், இல்லை எங்கே மொபைல் போடும்போது ஆஃப் ஆயிடுச்சு, ஹேங் ஆயிடுச்சு, ஜோதிடம் சொல்ல முடியுமா? நவீன ஜோதிடரால் முடியாது. முதல்ல அவருக்கே அவர் லக்னம் தெரியல, அப்புறம் எங்க? ஸோ அதனால தான் பாரம்பரிய ஜோதிடம் தான் ஆதி அந்தம். எப்படி நம்ம பாரம்பரிய அரிசி தான் சத்துன்னு சொல்கிறோம், அதே மாதிரி பாரம்பரிய ஜோதிடம் நிறைய விஷயம் இருக்குது. அதில் நான் சொன்ன மாதிரி ஜோடியாக் astrology, ஸ்டெல்லார் astrology ன்னு ஒன்று, இது ரெண்டுத்தையும் இணைச்சு தான் நம்ம பண்ணுறோம், இப்போ சொல்லிட்டு இருக்கோம். பர்ஃபெக்ட். உங்களால் சொல்ல முடியுங்க, இந்த நாள் இது நடக்கும் நடக்காது சொல்ல முடியும் உங்களாலேயே. கண்டிப்பாக சொல்லித்தரேன், அதான் சொல்லிட்டு இருக்கேன், நம்ம ஸ்டூடெண்ட்டாக தானே பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நாடி ஜோதிடம், பிருகு நாடின்னு ஒன்று இருக்குது, பிருகு முனிவர் கொடுத்தது, அதுவும் பாரம்பரிய ஜோதிடம். நாடி ஜோதிடம்னா என்ன? ஒரு ஜாதகர் வராரு, சார் எனக்கு டேட் ஆஃப் பர்த்னு தெரியாது, டைம் ஆஃப் பர்த்னு தெரியாது, எனக்கு என்ன பண்ணணும் சொல்லுங்க. அப்போது அவர் உடனே பார்ப்பார், இன்றைய கோச்சார கிரகங்கள் எங்கே இருக்காங்க, எந்த சாரத்தின் மேல் சொல் சொல்றாங்க அப்படின்னு பார்ப்பாரு. அதை பார்த்துட்டு தன்னை நாடி வந்தோர்க்கு நாலு நல்ல வார்த்தை சொல்றாங்கல்ல, அதுதான் நாடி வந்தோர்க்கு நல் வார்த்தை சொல்வதே நாடி ஜோதிடம். இந்த மாதிரி தாங்க எல்லாமே. இப்போ சுகர் முனிவர் இருக்காரு, சுகர் முனிவர் ஒரு அப்படியே பொக்கிஷமாக கொட்டி கொடுத்துட்டு போயிருக்காரு ஜோதிடத்துல. அது ஒரு முறை. தாராபலன் அது ஒரு முறை. இந்த மாதிரி சின்ன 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 விஷயமா பிரம்மாண்டமான விஷயம் பாரம்பரியத்துல கொட்டி கிடக்குங்க. அங்க போங்க, உங்களுக்கு பரிகாரம் என்னன்னா கண்டிப்பா சொல்றேன், பாரம்பரிய ஜோதிடத்தால் மட்டுமே பிரச்சனையை சரி செய்ய முடியும். ஆமா, பரிகாரம் பரிகாரம்ன்றீங்களே, நானும் சொல்றேன் பரிகாரம். பரிகாரம்னா என்ன தெரியுமா? பரிகாரம்னா ஒண்ணு சொல்லுங்க, ஒரு ஜோதிடர் ஜாதகரின் ஜாதகத்தை கணித்து பரிவுடன் கூறும் உபகாரமே பரிகாரம். இந்த பரிகாரத்தை தான் நம்ம லக்ன பாவம், நான் நல்லா இல்லை அப்படின்றதுக்கு பரிகாரம். ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா வீடு வண்டி வாசல் எல்லாமே இருக்கு, சூப்பராக இருக்கு, யோகம் நல்லா இருக்கு, வீடு வண்டி வாசல் யோகம் இருக்கு, எல்லாத்தையும் கட்டிடுவாரு, கிரகப்பிரவேசம் பண்ணுவார், எல்லாம் பண்ணிடுவாரு. ஆஃபீஸ்லேருந்து லெட்டர் வரும், அடுத்த வாரம் நீ ஃபாரின் போகணும், ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு அண்ணன் உனக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சுன்ட்டு. வீடு கட்ட யோகம் உண்டு, அதில் தங்கி வசதி வாய்ப்பை அனுபவிக்க போகம் இருக்கா? ஜாதகம் சொல்லுங்க, பாரம்பரிய ஜோசியம் தாங்க சொல்லும், வேற எதுவும் சொல்லாதுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஸ்ரீராம்.